நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் தீரணும், நிறைய கடன் இருக்கு, தொழில் கடன், வீட்டு கடன், நகை கடன், இந்த மாதிரி என்ன கடன்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதுக்கு நான் பல முயற்சி எடுத்துட்டேன், என்னால வந்து கடனை அடைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி புலம்புறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை சிம்பிளா செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உறுதியா கிடைக்கும். என்னன்னா, அதாவது நீங்க இதில் செய்ய வேண்டியது, இந்த நாள் பாத்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி. வளர்பிறையில வளர்ச்சிக்கு பண்ணுங்க, தேய்பிறையில கடன்களுக்கு பண்ணுங்க. தேய்பிறையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அல்லது வளர்பிறையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, இல்ல ரெண்டுக்குமே கூட நீங்க பண்ணலாம். இது வந்து இந்த மாலை நேரத்துல இது வந்து காலையில இருந்து நீங்க விரதம் இருந்து செய்யறதும் சிறப்பு. இந்த மாலை நேரத்துல சங்கடகர சதுர்த்தி மாலை நேரத்துல ஏதாவது ஒரு விநாயகர் கோவில்ல உங்களுக்கு முடிஞ்சா அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க, அல்லது அர்ச்சனை பண்ணுங்க. உங்க குடும்பத்துல உள்ளவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க அந்த கோவில்லையோ அல்லது வீட்டுலயோ வெண்ணெயில பிள்ளையார் பிடிக்கணும். வெண்ணெய் நம்ம வந்து மஞ்சள்ல விநாயகர் பிடிப்போம் இல்லைங்களா, வெள்ளத்துல பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பசு வெண்ணெயில பிள்ளையார் பிடிச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபாராதனை காட்டி கற்பூர ஆரத்தி காட்டி உங்களோட கடன் அடையணும், என்னோட இவ்வளவு எனக்கு கடன் இருக்கு, இந்த டைமுக்குள்ள அடையணும் அப்படிங்கிறத ஒரு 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 கணக்கு வச்சு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த நேரத்துல ஒரு லாங் சைஸ் நோட் புக் எடுத்து அதுல பச்சை நிற பேனாவில 199621147 அப்படிங்கிற இந்த எண்களை 54 முறை எழுதுங்க. இதுவும் கூடுதலா ஒரு போனஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு இன்னும் நிறைய விஷயங்களை நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு முடிஞ்சவங்க முழு நாள் விரதம் இருங்க, முடியாதவங்க ஒரு பொழுது இருங்க. நோயாளிகளா இருந்தா உங்க உணவை எடுத்துக்கிட்டு உங்க மாத்திரை மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு மாலை நேரத்துல உங்க ஊர்ல உள்ள உங்க பக்கத்துல உள்ள விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாய்ப்பு இருந்தா அபிஷேகம் பண்ணுங்க, அல்லது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்க குடும்பத்துல உள்ள நபர்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காய் எண்ணெயில தீபம் போட்டுட்டு வந்து போட்ட பிறகு இந்த வெண்ணெயில பிள்ளையார் பிடிச்சு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா முழுமையா உங்கள் கடன் அடைவதற்குண்டான நல்ல மாற்றங்கள் உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.